தமிழிசை வழிபாட்டு முறை 6. இறைப்புகழ் பாடிட ஒளியேற்றல் நிகழும்.
ஆகமங்கள் கடந்தாய் நமோ நமோ! ஆவின் முன்றில் கிடந்தாய் நமோ நமோ! அன்பர் நெஞ்சில் நடந்தாய் நமோ நமோ! அருளாளா! சாக வந்து பிழைத்தாய் நமோ நமோ! சாவி நின்றெமை காத்தாய் நமோ நமோ! சார வந்தருள் செய்தாய் நமோ நமோ! சாலாதோ ஊகமெல்லாம் இறந்தாய் நமோ நமோ! உயிரை ஈந்தெமை கொண்டாய் நமோ நமோ! உயிர்த்தெழுந்து சிறந்தாய் நமோ நமோ! உரை போமோ? போகவென்றே பணித்தாய் நமோ நமோ! புனித ஆவியாரை தந்தாய் நமோ நமோ! போற்றி போற்றியுன் பாதம் நமோ நமோ! புகழ் என்னே!
மும்மை வாழ்த்து.
இயேசு கிறிஸ்துவே போற்றி போற்றி! தாயுமாம் தந்தையே போற்றி போற்றி! தூய தூய ஆவியாரே போற்றி போற்றி! மூவொரு கடவுளே போற்றி போற்றி!
இறை மாட்சியை போற்றுவோம்.
கடவுளே நீ தூய தூய.
நீர் தூய தூய வல்லவர் நீர் தூய தூய வல்லவர் நீர் தூய தூய உயிர்த்தெழல் நீர் தூய தூய உயிர்த்தெழல் நீர் தூய தூய எங்களுக்காய் சிலுவை மீது எங்களுக்காய் சிலுவை மீது இனிய உயிரை ஈந்தவர் நீர் இனிய உயிரை ஈந்தவர் நீர். ஆவியே எம் ஆண்டவர் நீர். ஆவியே எம் ஆண்டவர் நீர். அருள் புரிய எழுந்தருள்க. அருள் புரிய எழுந்தருள்க.
இறைவரை வேண்டி அழைப்போம்.
வருக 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 அருள் வள்ளலே வருக. திருமறை தருமதி தூயவர் வருக. குருசினிலே உயிர் கொடுத்தவர் வருக. குருசினிலே உயிர் கொடுத்தவர் வருக. இருளறவே ஒளி இயேசுவே வருக. வருக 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 வருக. மறுபடி வருகிற மன்னவர் வருக. மருவிய திருச்சபை மகிழ்ந்திட வருக. உறுதி மனம் தரும் ஒருவரே வருக. உறுதி மனம் தரும் ஒருவரே வருக. இறுதி முதல் எனும் இறைவரே வருக. வருக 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 வருக. புதிய வானம் புது பூமியும் வருக. பொலிவுடனே புது எருசலேம் வருக. துதி இசை மேவிய திரு இறையரசு. துதி இசை மேவிய திரு இறையரசு.
துணிகரமாகவே விரைவினில் வருக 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 வருக.
இறை திருமுன் அமர்ந்திருக்கும் நாம் தவறு இழைத்தோர், குற்றம் புரிந்தோர் என்று மனமாற உணர்வோம். பாடல் வழியாக நம் பிழைகளை அறிக்கை செய்வோம். கடவுளிடமிருந்து நாம் மன்னிப்பை பெற்றுக்கொள்வோம்.
எப்பெரும் பதகரும் இதயம் நொந்து ஏங்கி வந்து அப்பனே அம்மா பிழை பொறுத்தருளும் என்று அடையிலோ. உப்பரும் புதல்வருக்கு உருகி மன்னிப்போம் என்று இப்பெரும் சுருதி தந்த இறை மறந்திடுவரோ.
தோத்திரமாலை பாடி இறைப்புகழ் சாற்றுவோம்.
அழகிலாருள் சோதியே உனக்காயிரம் தரம் வாழ்த்துக்கள். உலகெல்லாம் படைத்தாட்சி செய்தருள் ஒருவரே மிக வாழ்த்துக்கள். நிலையில்லாத இவ்வையத்தாருக்கு நீடு வாழ்வு கொடுத்திட சிலுவை மீதினிலே உயிர் தந்து சென்னி சிந்தி நீர் வாழ்த்துக்கள். தாழ்விலே கிடந்த எம்மை கரம் தூக்கியே உயர்வாகிய வாழ்விலே வைத்த அண்ணலே அருள் வள்ளலே மிக வாழ்த்துக்கள். ஏழ்மை கோட்டின் இரக்கத்தில் உள்ள ஏழைகள் பக்கம் சென்றவா வாழ்வுரங்களில் கூரையின்றியே வாழ்பவா பாதம் வாழ்த்துக்கள். அழகில்லா அருள் சோதியே உனக்காயிரம் தரம் வாழ்த்துக்கள். உலகெல்லாம் படைத்தாட்சி செய்தருள் மிக வாழ்த்துக்கள்.
திருமறை பாடங்கள் படிக்க கேட்போம். இறை திருமொழிகளை இறை திருமுன் அமர்ந்திருந்து கேட்போம். நம் பற்றுறுதியை பாடல் வழியாக ஏறெடுப்போம். ஆண்டவருக்கு நன்றி போற்றி பாடுவோம். நமக்காகவும் பிறருக்காகவும் வேண்டுதல் செய்வோம். நன்றிகளையும் மன்றாட்டுகளையும் ஒன்று திரட்டி ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கற்றுத்தந்த இறைவேண்டலை தழுவி எழுதப்பெற்ற இறைவேண்டலை ஏறெடுப்போம். இறை திருமுன் நம்மை ஒப்படைப்போம். இறை வாழ்த்தினை பெற்றிடுவோம்.
நம் மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் பேரருளும் நம் தாய் தந்தையாகிய கடவுளின் அன்பும் அதிதூய ஆவியாரின் கூட்டுறவும் நம் அனைவரோடும் என்றும் நிலைக்குமாக. ஆமென், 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 ஆமென்.
வழிபாட்டுக்கு நிறைவாக மங்கள பாடல் பாடுவோம்.